குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. கு என்றால் அஞ்ஞான இருள், ரு என்றால் மெய்ஞான ஒளி. நம்முள் இருக்கக்கூடிய ஆன்ம அறியாமை என்கின்ற இருட்டை நீக்கி நம்முடைய ஆத்மாவில் அந்த தெய்வீக ஒளியினை பாய்ச்சி கல்வி என்கின்ற மூன்றாவது அறிவு கண்ணை நமக்குள் திறந்து வாழ்நாள் முழுவதும் நம்முடைய ஆன்மாவிற்கும் நம்முடைய வாழ்விற்கும் ஒளியூட்டி நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் தட்சிணாமூர்த்தி சுரூபமாக இந்த உலகெங்கும் இருக்கக்கூடிய அனைத்து குருமார்களையும் என்று ஆசிரியர்களையும் நினைத்து வணங்குவோம். அனைத்து ஆசிரியர்களுக்கும் குருமார்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.